டிராக்டர் டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் மஹேந்திரா மகேந்திரா டிராக்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழுவீரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் அர்ஜுன் நோவோ ஆறுநூற்றி அஞ்சு டிஐஐ மாடல் வண்டிதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிங்க ஓனர் ஒரே ஓனர் தாங்க சிங்கிள் ஓனர் வண்டி தான் ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் ஐநூறு ஐநூறுஞ்சிலரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடிருக்குங்க வண்டியுடைய எப்சி கரண்ட்ல இருக்குது இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் வெள்ளோடு அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திராவில் அறுநூற்றி அஞ்சு டிஐ ஐ அர்ஜுன் நோவோ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே